மத்திய கிழக்கு நாடுகளில் முதல் முறையாக Five Star ரயிலை அறிமுகம் செய்யும் சவுதி அரேபியா.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சவுதி அரேபியாவின் பாலைவன கனவு திட்டத்தின் கீழ் மத்திய கிழக்கின் முதல் ஐந்து நட்சத்திர சொகுசு ரயிலான ட்ரீம் ஆஃப் the dessert ரயிலின் இறுதி வடிவமைப்புகளை உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டது. இந்த ரயில் சேவை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு இறுதிக்குள் தொடங்கப்படவுள்ளது. இதில் பதினான்கு பெட்டிகள், முப்பத்தி நான்கு சொகுசு அறைகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் பயணிகளுக்கு உன்னதமான வசதிகளுடன் பிரத்யேக அனுபவத்தை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் ஆயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் நீளமுள்ள பாதையில் தலைநகர் ரியாத்திலிருந்து வடக்கு மாகாணமான அல் குரேயாத் வரை இயங்கும். சவுதி அரேபியா ரயில்வேயினால் நியமிக்கப்பட்ட இத்தாலிய ஹாஸ்பிட்டாலிட்டி நிறுவனம் இந்த சொகுசு ரயிலை உருவாக்கி வருகின்றது. இது சவுதி அரேபியாவின் சுற்றுலாத்துறையில் மாபெரும் முன்னேற்றமாக கருதப்படுகின்றது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.